புதிய தமிழகம் கட்சி தொடங்கப்பட்டு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவேறுவதை ஒட்டியும் ஏற்கனவே ஆறு மாநாடுகள் மாநாடு நடத்தியிருக்கிறோம்.
ஆரம்பிச்சிட்டார் ஆரம்பிச்சிட்டார்.
விரைவில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெறவிருக்கிறது. இதையெல்லாம் ஒட்டி புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு நாளை மறுதினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை மதுரையில் பாண்டிகோல் அருகில் இருக்கக்கூடிய ஒரு திடலில், அறுபது ஏக்கர் பரப்பளவுள்ள திடலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. கலை நிகழ்ச்சிகளுடன் மாலை சரியாக மூன்று மணிக்கு இந்த மாநாடு அந்த திடலில் துவங்குகிறது. இரவு பத்து மணி வரையிலும் மாநாடு தொடர்ச்சியாக நடைபெறும். மாநாட்டில் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் உரையாற்றிய பிறகு நான் தலைமையுரையாகவும் சிறப்புரையாகவும் நிறைவுரையாற்றவிருக்கிறேன். தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த மாநாட்டிலே திரளாக கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். புதிய தமிழகம் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவிய காலத்தில், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம் கிராமம் அன்றைய ஆட்சியால் தாக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தென் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலை, அதே போல தமிழ்நாடெங்கும் ஒரு அசாதாரண சூழ்நிலைகள் நிலவின. எனவே தமிழகத்தில் விளிம்பு நிலை மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காகவும் அவருடைய பாதுகாப்பிற்காகவும் அவருடைய அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காகவும் மண்ணுரிமை, மனித உரிமை, வாழ்வுரிமை என்ற மூன்று மிக முக்கியமான அடிப்படை லட்சியங்களோடு புதிய தமிழகம் கட்சி தோன்றியது.
இப்பொழுது ஆறு மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம். இந்த கடந்த முப்பது வருடத்தில் நடைபெற்ற அனைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் புதிய தமிழகம் கட்சி பங்கேற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாடு நடைபெறுகின்ற காரணத்தினால் இதற்கு பல்வேறு விதமான அரசியல் முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்கும். ஏறக்குறைய முப்பதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் வந்து மாநாட்டிலே நிறைவேற்ற இருக்கிறோம். தமிழகத்தினுடைய அரசியல் அரங்கில் முதல் முறையாக, குறிப்பாக இன்றைய வார்த்தையில் பட்டியலின மக்கள், தலித்துகள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பட்டியலிருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு முதல் அரசியல் இயக்கமாக தோன்றியது புதிய தமிழகம் கட்சி. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தனித்து போட்டியிட்டு நான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் அதில் தேர்ச்சி பெற்றேன். அதற்கு பிறகுதான் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பாதை, அவர்களுக்கான பங்களிப்பு, அவர்கள் வந்து விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டதிலிருந்து மெயின் ஸ்ட்ரீம் என்று அழைக்கப்படக்கூடிய பொது அரங்கிற்கு அந்த மக்களுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளும் கொண்டு வருவதற்கு ஏதுவாக அமைந்தது. எனவே இப்பொழுது கடந்த முப்பது ஆண்டு காலத்தினுடைய எங்களுடைய பணி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்தி செல்ல வேண்டும், நாம் எதை எந்த அளவுக்கெல்லாம் சாதனை செய்திருக்கிறோம், இன்னும் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எந்தெந்த அம்சங்களில் சமூக தளத்தில், அரசியல் பொருளாதாரத்தில் எந்தெந்த அளவுக்கு நாம் வந்து பாடுபட வேண்டியிருக்கிறது என்பதற்கான திட்டங்களை, செயல் திட்டங்களை வகுப்பதும் அதை வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய ஆதரவாளருக்கு தெரிவிப்பதும் தான் இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான நோக்கம். எனவே இந்த மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நடைபெறுகின்ற காரணத்தினாலே சில முக்கியமான தீர்மானங்களும் தீர்மானங்களும் தேர்தலை ஒட்டி இருக்க வாய்ப்பு உண்டு.
இல்ல, எந்த மாதிரி தீர்மானம் சார் அது? கூட்டணி தொடர்பான தீர்மானமா இருக்குமா? அது எப்படி?
இல்லை, அதாவது கூட்டணின்னு நேரடியாக சொல்ல முடியாது. வந்து புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பொதுவான ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக இருக்கும். எப்படி வந்து புதிய தமிழகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அணுகணும் அப்படிங்கிறது குறித்து அதுல வந்து நாங்கள் வந்து நிச்சயமாக எங்களுடைய ஒரு ஒரு கட்டத்தை வந்து நாங்கள் தெளிவுபடுத்திடுவோம்.
சார், குறிப்பா தமிழக அரசு இந்த நான்கரை ஆண்டு காலமாக எந்த விதமான இந்த இந்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாம கடைசி நேரத்துல அந்த ஓய்வூதியம், அதே மாதிரி பொங்கல் பரிசு தொகுப்பு மூவாயிரம் இதெல்லாம் அறிவிக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, அதாவது வந்துங்க எல்லா ஆட்சியாளர்களுமே தேர்தலை முன்வைத்து வந்து சில திட்டங்களை அறிவிப்பது அது நடக்கக்கூடியதுதான். ஆனா இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக முதல்ல வந்து நேற்றைய முன்தினம் வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஓய்வு ஓய்வு திட்டம் குறித்து அறிவிச்சிருக்கிறாங்க. நேற்றைய தினம் பொங்கலுக்காக வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அரசு ஊழியர்கள் கடந்த பல வருடங்களாக போராடி வருவது கடந்த காலங்களில் அமலிருந்த ஓய்வூதிய திட்டத்தை தானே தவிர பெயரை மாற்றி அல்லது வந்து ஒரு புதிய பெயரில் அவர்களுக்கு வந்து எந்த விதத்திலும் பலனளிக்காத ஒரு திட்டத்தை அல்ல. அந்த வகையில் வந்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம் என்று அழைக்கப்படக்கூடிய டி டிஏபிஎஸ் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பெரிய பலன் அளிக்கும் என்று நான் கருதவில்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம், உதாரணத்திற்கு வந்து ஒரு அரசு ஊழியர் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடியவர்களாக எடுத்து உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் பத்து சதவீதத்தை வந்து அவர்கள் வந்து அந்த சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்துக்கிறார், பங்களிப்பு எடுத்துக்கிறாங்க.
பங்களிப்பு தொகை.
முப்பது வருஷம் வந்து அவருடைய சம்பளத்துல வந்து பிடிச்சிட்டு கடைசியில வந்து அதுக்கு வந்து கணக்கு போட்டு கொடுக்கறது, இதுக்கு பேரு வந்து என்னவா இருக்க முடியும்? எனவே அது வந்து ஒரு மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டாச்சுனாலே அதே பெரிய விஷயம். அவன் குடும்பத்துக்கு ஒரு திட்டமிட்டு ஐயாயிரம் ரூபாய் போச்சுன்னா அவனால திட்டமிட்டு செயல்பட முடியாது, ஒரு மாதிரி எல்லாம் போயிடும். சோ இந்த திட்டம் வந்து பெரிய அளவிற்கு வந்து அரசு ஊழியர்களுக்கு பலனளிப்பு இருக்கும் என்று நான் கருதுறேன். அதை விட ஒரு முக்கியமான ஒரு ஆபத்து இருக்குது. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்ல இருபது பெர்சன்ட் வந்து பென்ஷனுக்கு போகுங்கிற ஒரு தகவல் வருதுங்க. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல இருக்கிற பட்ஜெட்ல பிஸ்கல் அது வந்து ஏறக்குறைய ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடி ரூபா வந்து டெபிசிட் இருக்குது. ஆக்சுவல் பினான்ஸ்ல வந்து நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபா டெபிசிட் வருதுங்க. அப்போ இது கொடுக்கிற போது இருபது பெர்சன்ட் இன்னும் வந்து கூடுச்சு அப்படின்னா வேற ரோடு போட முடியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு வேற எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது, எந்த விதமான திட்டமும் செயல்படுத்த முடியாது. அதுக்கு எங்கிருந்து பணம் வாங்குறது, எத்தனை கோடி கடன் வாங்குறது ஆச்சுங்களா? சோ இது வந்து ஒரு சேர்த்துக்கொள்ள கால வச்ச மாதிரி தெரியுதுங்க. இது நடைமுறைப்படுத்துவதற்கு அறிவிச்ச மாதிரி தெரியல. நாம ஆட்சி இருக்க போறது கிடையாது, வேற ஏதாவது ஆட்சி இருந்ததுன்னா அவங்க கஷ்டப்பட்டு அறிவிச்ச மாதிரி தெரியுது. ஆனா இதுல வந்து இந்த திட்டம் நிச்சயமாக அமல்படுத்தக்கூடிய திட்டமாக தெரியல. ஏன்னா அதுக்குண்டான சோர்சஸ் இல்லை. கூடுதலாக தமிழ்நாடு அரசுக்கு வருமானம் வந்தாலுடைய இந்த இருபது பெர்சன்ட் கூடுதலான பட்ஜெட்ல இப்ப வந்து நாலு லட்சம் கோடி வந்து ஒட்டுமொத்த பட்ஜெட் அப்படின்னா திட்ட செலவு வந்து இருபது சம்பளத்துல போதும். அது போக வந்து பட்ஜெட் பென்ஷனும் இருபது சதவீதம் கூட கூடுற போது தமிழ்நாட்டில் கம்ப்ளீட்டா கஜானா துடைத்தெறியப்படும். அது வந்து மிகப்பெரிய சிக்கலாகும். இதை வந்து இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு உண்டான எந்த சாத்தியமே இருப்பதாக தெரியவில்லை. அதுக்குண்டான ரிசோர்ஸ் வந்து தமிழ்நாடு அரசத்தில் இல்லை.
அப்புறம் அது ஒரு ஏமாற்று வேலைன்னு சொல்லுவாங்க.
நான் அது அந்த வார்த்தையை பயன்படுத்தல ஆச்சா. ஆனா இதை பயன்படுத்துவதற்கு உண்டான ரிசோர்ஸ் வந்து இல்லை.
ஆல்ரெடி
இவ்வளவு பென்ஷன் கொடுக்கறதுக்கு உண்டான நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி கூடுதல் வந்து எங்கிருந்து வருமானம் வருங்கிறது மிகப்பெரிய கேள்வி இருக்குது.
சார், இப்ப நீங்க சொல்றத வந்து அடுத்த வர்ற அரசு வந்து இதை வந்து செயல்படுத்துமான்ற முடிவு தெரியாது அப்படின்றீங்க. இதே அரசு அடுத்து வந்துச்சுனாக்கா செயல்படுத்துவாங்களா?
அதாவது எந்த அரசாலும் செயல்படுத்துவதற்கு உண்டான சாத்தியம் என்னன்னா நாற்பது ஐம்பதாயிரம் கோடி கூடுதல் வருமானம் வந்தாலுடைய இந்த பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த முடியாது. அதுக்குண்டான ரிசோர்ஸ் எதுவுமே இல்லை, கண்ணுக்கு தெரிகிற வரையில இல்லை.
உங்க மாநாடுக்கு யாரை சிறப்பு கொடுக்குறீங்க?
இப்ப அதே போல வந்து இந்த பொங்கல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா சார், மூவாயிரம்.
இதெல்லாம் வந்து என்ன நடைமுறை? அதாவதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்தாங்க, இடையில ரெண்டு வருஷம் ஒண்ணுமே கொடுக்கல, ஒரு வருஷம் கொடுத்தாங்க, இல்லை ஒரு வருஷம் கொடுத்தாங்க, இப்ப ரெண்டு வருஷம் கொடுக்காத சேர்த்து மூவாயிரம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து மக்களை கவரும் என்று நான் கருதலைங்க. இதெல்லாம் வந்து பழைய ஒரு பத்து முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு வந்து இதெல்லாம் கொடுத்திருந்ததுன்னா ஆல் ரைட்டு. இன்னைக்கு மக்களுடைய தேவைகள், மக்களுடைய பிரச்சனைகள் வேறு வேறு விதமாக இருக்கிறது. அதெல்லாம் நாங்கள் அந்த மாநாட்டில் சொல்ல போறோம். முக்கியமா என்ன தமிழ்நாட்டினுடைய இன்றைய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குது, இளைஞருடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் குறித்து தான் வந்து இந்த மாநாட்டில் சொல்ல போறோம். ஸோ அதனால இந்த மூவாயிரம் ரூபாயும் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்து அப்படின்னு நான் கருதுறேன்.
குறிப்பா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி வந்து தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக சில கருத்துக்களை வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. அவர் திருச்சி வேலுமணியா இருக்கட்டும், வேலுச்சாமி, அதே மாதிரி அவங்க ஜோதிமணி காங்கிரஸ் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது இல்ல, அதெல்லாம் ஒரு ஒரு அரசியல் கட்சி இருக்கக்கூடியவர்கள் ஆஹ் வந்து கருத்துக்கூடிய சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கெல்லாம் நாம சொல்றது சரியா இருக்காதுங்க. அல்டிமேட்டா அவுட்கம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். வந்து கடைசியா வந்து என்னங்கிறதான் பார்க்கணும். ஆஹ் யாராவது ஒருத்தர் சொல்ற கருத்துக்கெல்லாம் வந்து அது நம்ம சொல்ல வேண்டாம். அந்த கட்சிகளுக்குள்ள, அது உள் கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவாங்க, இன்னொருத்தர் இல்லைம்பாங்க. அதுக்குள்ள நம்ம தலையிட வேண்டியதில்லை. அவர்கள் அவரோடு இருக்கிறார்களா, இருக்க போற இருக்க இருப்பாங்களா இல்லையாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அது கொஞ்சம் நாள் கழிச்சு தெரியும், அவ்வளவுதான்.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல உங்களோட நிலைப்பாடு என்னங்க சார்? திருப்பரங்குன்ற தீப விவகாரத்துல
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேங்க, தமிழ்நாட்டுல இது வந்து இது வந்து திருப்பரங்குன்றம், திருப்பரம் குன்றம். அங்க வந்து அந்த குன்றுடைய அந்த அவருக்கு வந்து அந்த முருகனுக்கு வந்து தீபம் ஏற்றலிங்க அனுமதிக்கலைங்கிறது ஏற்புடையது இல்லை. அதை விட அதை விட மிக முக்கியமானது, உலகத்துல வந்து இருளை போக்கி ஒளியேற்றணுங்கிறது தான் எல்லாமே.
நீதிமன்றம்
உலக பிரபஞ்சமே வந்து ஒளியில் தான் நிற்குது. அதாவது டார்க் மேட்டர் இருந்தாலும் கூட ஆச்சுங்களா, ஒளிதான் வந்து பிரதானமானது. அந்த வகையில ஒவ்வொருடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும், சமுதாயமாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும் வந்து ஒளி இருக்கணும். அதுதான் ஒளி பிரதானம். அது அதை அடிப்படையாக வைத்தான் வந்து தீபம் ஏற்றப்படுகிறது. அதுக்கு தடை நீதிமன்ற உத்தரவு கிடைத்த பிறகும் அதற்கு வந்து தடை விதிப்பது வந்து சரியான முறை அல்ல. தமிழ்நாடு அரசு அதுல இவ்வளவு விடாப்பிடியா இருக்கணுங்கிறது இல்லை. இதுக்கும் நாங்க வந்து சில விஷயங்களை வந்து மாநாட்டில் சொல்ல இருக்கிறோம்.
சார், இப்ப எல்லாருமே வந்து எலெக்ஷன் ஒட்டி கூட்டணி அறிவிப்பு தொடர்பான மாநாடுகள் தான் நடத்த போறாங்க.
ம்
தேமுதிக, சீமானா இருக்கட்டும் எல்லாரும்.
ம்
நீங்க இந்த மா ஏதாவது அனலைஸ் பண்ணிருக்கீங்களா, இந்த கூட்டணிக்கு போகலாம், இதை இது பண்ணலாம் அப்படின்னு? ஏன்னா நீங்க வந்து ஆட்சியில பங்குன்றதை அன்னைக்கு சொன்னீங்க.
அதாவது அதுல ஒண்ணு நம்ம இது பண்ணல. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இது வந்து மார்ச் மாசத்துக்கு பிறகு எந்த தேதியில் வேண்டுமென்றாலும் வரலாம். நாங்க முப்பது வருஷமா அரசியல் களத்தில் இருக்கிறோம். ஆஹ் விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து ஏதாவது தீர்வு வரும்னா அரசியல் அதிகாரத்தின் மூலமா தான் வர முடியும். அதனால வந்து இப்பொழுது நடைபெறக்கூடிய எங்களுடைய மாநாட்டிலே நிச்சயமாக நாங்கள் பொதுவான ஸ்ட்ராட்டஜி ஒரு வந்து நாங்கள் இதில் நிச்சயமா வெளிப்படுத்துவோம். எக்ஸாக்டா கூட்டணியை பற்றி அதில் சொல்ல முடியுமான்னு தெரியல, அது வந்து சில காலமாகலாம். ஆனால் நாங்கள் வந்து ஒரு முதற்கட்டமான எங்களுடைய பாதை இப்படி இருக்கும், எங்களுடைய நோக்கம் இப்படி இருக்குங்கிறது வந்து நாங்கள் நிச்சயமா அதில் தெளிவுபடுத்தியிருக்கோம்.
வெனிசுலா அதிபருடைய கைதை பத்தி நீங்க உங்களுடைய வலைதளங்களோட பதிவு பண்ணிருக்கீங்க, அதை கொஞ்சம்.
அதாவது இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு நடந்த ஒரு மிகப்பெரிய தவறான செயலாகவே இதை நான் வந்து பார்க்கிறேன். இந்தியா வந்து ஒரு அணிசாரா நாடாக இருந்தது நேருடைய காலத்துல. ஆஹ் லத்தீன் அமெரிக்க நாடுகள் வந்து அவர்கள் வந்து இயற்கை வளங்கள் நிரம்பிய நாடாக இருந்தாலும் கூட இன்னும் வளர்ச்சி அடையாத நாடுகளாக இருக்கிறாங்க. இப்ப பிரேசில் இருக்குது, பல நாடுகள், எல்லா நாடுகளும் கொலம்பியா இருக்குது, எல்லா நாடுகளும் பெரு நாடு இருக்குது, எல்லா நாடுகளும். ஆனால் அந்த நாடுகளுடைய வளங்களை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆஹ் call dog as a mad shoot அப்படிங்கிற மாதிரி இது வந்து வெறிநாய் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திட்டு அதை சூட் பண்ணணுங்கிறது தான் அப்படி சொல்லுவாங்க, அப்படி பழமொழி உண்டு. அது மாதிரி சதாம் ஹுசேன் ஈராக்கினுடைய எண்ணெய் வளங்களை அபகரிப்பதற்காக அந்த நாட்டில் வந்து கெமிக்கல், அதாவது வந்து ரசாயன ராணுவ தடவாளம் இருந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்படி வந்து மதுரோ அப்படிங்கிற அவர் வந்து நிக்கோலஸ் மதுரோ அவர் மேல அந்த நாடு அல்லது அந்த நாட்டிலிருந்து போதைப் பொருட்கள் பிற பகுதிகளுக்கு கடத்தப்பட்டிருக்கலாம். எல்லாம் அவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய வல்லமை புரிந்த ஒரு நாடு வந்து இத்தனை ராணுவம் இருக்கிறது வந்து ஏன் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி இல்லை?
இங்கிருந்து ஏறக்குறைய ஆயிரம் மைலுக்கு அப்பால் வந்து ஒரு நாட்டினுடைய அதிபரை கைது செய்யக்கூடிய அளவுக்கு ராணுவ வல்லமை புரிந்த ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ள வந்து கடத்தல் கடத்தல் வரதை ஏன் தடுக்க முடியல? அது சீல் பண்ண முடியாதா? அதனால வந்து அதாவது உலகத்திலேயே அதிகமாக எண்ணெய் வளம் கொண்டிருக்கக்கூடிய வெனிசுலாவுடைய தங்கம் மற்றும் எண்ணெய் வளம் பிற கனிம வளங்களை ஆஹ் அபகரிக்கணுங்கிற நோக்கத்தோடு தான் வந்து அமெரிக்கா இந்த தலையிட்டு இருக்கிறது. அது வந்து இது மிகப்பெரிய கண்டனத்துக்கு உரியது. உலக நாடுகள் அனைத்துமே கண்டிக்கணும். ஆஹ் மனிதநேயத்தையும் சமத்துவத்தையும் ஆஹ் நேசிக்கக்கூடியவர்கள் அனைவருமே வீதிக்கு வந்து வெனிசுலாவுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுக்கணும். எங்களுடைய மாநாட்டுக்கு பிறகு தமிழகத்திற்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளையும் நான் தொடர்பு வைப்பேன். யாரெல்லாம் இதுக்கு வந்து ஆதரவளிக்கிறார்களோ அவர்களெல்லாம் திரட்டி வந்து நிச்சயமாக வந்து இதை கண்டிச்சோம். ஏன்னா நான் வந்து கொலம்பியாவுக்குள்ள போவேன், கனடாவாக இருப்பேன், கிரீன்லாண்டாக இருப்பேன்னு தினமும் ஒரு நாடை சொல்றது மட்டும் இல்லை, அந்த நாட்டினுடைய வெளியுறவு செக்ரட்டரி என்ன சொல்றாரு, எங்களுக்கு வந்து உலகத்தினுடைய ஒரு பகுதியே எங்களுடைய கண்ட்ரோல் பண்றாங்க. இது வந்து மிகப்பெரிய, அதாவது ஒரு காலத்துல வந்து ஆஹ் சூரியன் மறையாத தேசமாக பிரிட்டிஷ் இருந்து அது போல வந்து உலகத்தையே அபகரிப்பதற்கு உண்டான ஒரு தொடக்கமாக இருக்குது. இது இந்த அமெரிக்காவினுடைய இந்த செயலை ஆரம்ப கட்டத்திலேயே வந்து முறியடிச்சிடணும், இதை தடுத்துடணும். அதுக்கு வந்து ஆஹ் அனைத்து பகுதியிலிருந்தும் கண்டன குரலும் இந்தியா வந்து பட்டும் படாமல் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு அறிவிக்கை ஏற்படுகிறது. கடுமையாக கொடுக்கணும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அதுக்கு வந்து நாளைக்கு இந்தியாவுக்கு வந்து திரும்பலாம் அல்லது வேற எங்க வேணாலும் வரலாம். அதனால சர்வதேச விதிகளுக்கு மாறாக இன்டர்நேஷனல் சார்ட்டருக்கு எதிராக அந்த நாட்டில் வந்து அடாவடியா சென்று அந்த அதிபரை கைது செஞ்சு கொண்டு வந்து புதிய தமிழக கட்சியின் சார்பாக வந்து நான் கடுமையாக கண்டிக்கிறேன். ஆஹ் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று திரணும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் இதை கண்டிக்க வேண்டும்.
சார், இப்ப திருமாவளவன் கூட மதுரையில ஒரு மீட்டிங்ல பேசினாரு. என்ன பேசினாருன்னா, அவரு நீங்க எல்லாரும் ஒரே மேடையில ஒரு காலத்துல இருந்தீங்க, ஆனா அந்த பாஜக சனாதன சக்திகள் வந்து ஒண்ணு சேர விடாம உங்களை தனித்தனி குழுவா மாத்திட்டாங்க அப்படின்னு அவர் பேசினாரு. அதுதான் உண்மையா? ஆஹ் பாஜக உங்களை அப்படி தனிச்சு இது பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க எதுவும்
மாநாடு முடிச்சு பேசலாம்.
சார், தவெகவோட கூட்டணி வாய்ப்பு.
இல்ல, மாநாட்டில் தான் நான் சொல்லிட்டேன். மாநாட்டில் வந்து நம்ம புதிய தமிழக கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாட்டில் நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய அரசியல் பாதை எதை நோக்கி இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜெனரல் இண்டிகேஷன் நிச்சயமா காட்டுவோம். அப்புறம் அதுக்கு வந்து எக்ஸாக்ட் கூட்டணியை பற்றி அல்லது பற்றி வந்து அதுக்கு பிறகு தொடர்ச்சியான தொடர்பு காலகட்டம் நடக்கும். எனவே இப்பொழுது வந்து இது வந்து ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாகவும், நீங்க அந்த மாநாட்டில் நாங்கள் நிறைவேற்றக்கூடிய தீர்மானத்தை வைத்து எப்படிப்பட்ட அரசியல் நிலைப்பாட்டை எடுப்போங்கிறது நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துடலாம்.
சார், இந்த கருத்து கணிப்புகள்லாம் கூட வெளியிட்டாங்க ரெண்டு நாள் முன்னாடி லயோலா கல்லூரி. அதுல சிஎம் தான் திரும்பி சிஎம் வர போறாரு, விஜய் ரெண்டாவது இடத்தை பிடிக்க போறாரு, எடப்பாடி மூணாவது இடத்துக்கு வர போறாரு. இந்த கருத்து கணிப்பெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? விஜய்க்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு அதுல பாக்கலாமா? எப்படி
இல்ல, பெரும்பாலான கருத்து கணிப்பெல்லாம் காசு கொடுத்தா போட்டுருவாங்க அப்படிங்கிறதாங்க. அது கொடுத்தா கணிச்சு போட்டுருவாங்க. இப்போ கணிச்ச கா கொடுத்தா கணிச்சு போட்டுப்போம். நம்மளும் கூட ஒரு டீம் வச்சு இப்படித்தான் போட்டா போட்டுக்கலாம்.
இப்ப இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை கூட நீங்க சொல்லியிருந்தீங்க, நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தும் கூட இது விடாப்பிடியாக தமிழக அரசு இருக்குன்னு. ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏத்திட்டா சோறு கிடைச்சிருமா, எய்ம்ஸ் கிடைச்சிருமா, கல்வி கிடைச்சிருமான்னு கேட்கிறாரு. அதை சார் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிங்க. எல்லாருடைய வாழ்விலும் தீபம் ஏற்றினா ஒளி இருந்தா தான் வாழ்வு பிறக்கும், அப்படிதான் சொல்ல முடியும். எல்லாருடைய வாழ்வுக்குமே ஒளி, அதாவது தீப ஒளி, தீபாவளி எது கொண்டாடுறோம், பொங்கல் எதுக்கு கொண்டாடுறோம், எல்லாமே வந்து வாழ்க்கையில் வந்து ஒளி ஏற்றணுங்கிறது தான். அதனால வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒளி வரணும்னா ஒளி வரணும், அப்படிதான் சொல்லணும்.
சார்
அதனால எல்லாருடைய வாழ்விலும் இருள் நீங்கி ஒளி வரணும், ஒளி ஒளியேற்றப்படணும்.
சார், பெரும்பாலும் எல்லா கட்சிகளும் திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணிக்கு வாங்க, அதிமுக பாஜக கூட்டணி வாங்கன்னு அவங்க அழைப்பு கொடுக்குறாங்க. நீங்க இன்னும் அதே திமுக எதிர்ப்புல இருக்கீங்களா சார்? இதன் மூலமா எதுவும்
இல்ல, நாங்க எங்களுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் அப்படிங்கறத நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு மறுநாள் இந்நேரமெல்லாம் கிளியர் கட்ட சொல்லிடுவோம்.
சார் கூட்டணி ஜனநாயகத்தின் பாதையில் இருக்குமா சார்?
அதுதான் இருக்க முடியும். முழுக்க முழுக்க ஜனநாயகத்தினுடைய பாதையில் தான்.
இருக்கிறார்.
இல்ல,
இல்ல, ஜனநாயகம் படம் வர்றதுனால
தவெக தலைவர் அவரு.
அத்தையை பயன்படுத்தக்கூடாது. அது வரவே இல்லையே.
ஒன்பது ஒன்பது.
Okay, thank you.
Thank you.